சிம்பிளாக ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு dosa ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Oats ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். லைட்டாக வறுத்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் எதுவுமே திரித்து எடுக்கலை. அரை கப் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கிறேன். அரை கப் அளவுக்கு ரவா ஆட் பண்ணிக்கலாம். இந்த மூணுமே போதும். சூப்பராக மொறு மொறுன்னு சட்டுன்னு செஞ்சிடலாம் dosa. ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா தண்ணி விட்டு கையை வச்சு அந்த oats ஐ நல்லா பசைஞ்சு விட்டுக்கலாம். தண்ணி கொஞ்சம் நிறையவே விட்டு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ரவாயும் ஓட்ஸும் நல்லா ஊறி oats நல்லா ஒன்று போல் மசிஞ்சு வந்த மாதிரி ஆயிரும். கையை வச்சு நல்லா பிசைஞ்சு வச்சதுனால தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். வீட்டில் dosa மாவு இல்லாத டைமில் கஷ்டப்பட்டு அரைக்கவே வேண்டாம். யாராவது கெஸ்ட்டு வந்துட்டுனா கூட நம்ம வீட்டில் இருக்கிற oats ஐ வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். Oats ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. டெய்லி இட்லிக்கு மாவாட்டி புளிக்க வச்சு சாப்பிட்றத விட ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி dosa சுட்டு சாப்பிட்றது உடலுக்கு ரொம்ப நல்லது. ஓட்ஸையும் நம்ம உடலில் எடுத்த மாதிரி இருக்கும். ஒரு மணி நேரம் கழித்து அப்படியே நல்லா தோசைக்கல்லில் எண்ணெய் விட்டுட்டு ஊற்றும் போது dosa நல்லா மொறு மொறுன்னு வர ஆரம்பிக்கும். சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வேறு எதுவுமே சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் ஜீரகம், வெங்காயம் கூட கட் பண்ணி நம்ம போட்டுக்கலாம். இந்த தோசைக்கு வெறும் சட்னி மட்டும் இருந்தாலே போதும். கார சட்னி இருந்தால் இன்னும் செமையாக இருக்கும் oats தோசைக்கு. dosa நல்லா பிஞ்சு போகாமல் ஒன்று போல் முருகி திருப்பி போடையும் ஈஸியாக இருக்கும். மாவு இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுக்கோங்க. ரொம்ப கட்டியாக வச்சோன்னா dosa சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. நல்லா அங்கங்கே ஹோல்ஸ் இருக்கிற மாதிரி இலக்கமாக மாவை தோசைக்கல் ஃபுல்லாக நம்ம விட்டுக்கணும். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கணும். ரொம்பவும் நம்ம ஆயில் சேர்க்காம ஹெல்த்தியான ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே ப்ரிப்பேர் பண்ணி செய்யக்கூடிய dosa நம்ம உடலுக்கு ரொம்ப நல்லது. தயிர் மட்டும்தான் நம்ம கொஞ்சம் புளிக்கிறதுக்காண்டி ஊற்றிருக்கோம். சூப்பரான ஹெல்த்தியான oats dosa நமக்கு ரெடி ஆயிருச்சு. சீக்கிரத்தில் ஈஸியாகவும் செஞ்சு எடுத்துடலாம். நல்லா முருகலாக வந்திருக்கு. இந்த மாதிரி நம்ம dosa செஞ்சுக்கலாம். ஒரு கப்பு oats, அரை கப்பு ரவா, அரை கப்பு அரிசி மாவு, இதுலேயே ஒரு 10 தோசைக்கு மேலே வரும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.